Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த வீடியோ வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்க நல்லா இருப்பீங்க. சோ இன்றைக்கு உண்டான வார்த்தையை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஆமென். என்னடா நம்பிக்கை நிறைந்த வார்த்தைன்னு சொல்லிட்டு மரணம் ஜீவன் அப்படிலாம் சொல்லிட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? வேதம் தெளிவா சொல்லியிருக்குங்க. நம்ம என்ன காரியத்தை பேசுறோமோ அந்த வார்த்தைகள்ல உண்மையாய் ஒரு மீனிங்ஃபுல்லா நம்ம பேசணும். நன்மையான காரியங்களை நம்ம பேசணும் அப்படின்னா நிச்சயமாகவே அந்த நன்மையான காரியங்கள் நமக்கு வாய்க்கும். சோ நம்மளுடைய வார்த்தையில நம்ம தெளிவுள்ளவர்களா இருக்கணும். நம்ம பேசுகிறதான காரியத்துல உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். சோ அதுல தெளிவா போட்டிருக்கு பாருங்களே, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நன்மையான காரியங்களை நம்ம பேசணும் அப்படின்னா அதற்குண்டான கனியாகிய நன்மை நம்மளை வந்தடையும். சோ நம்ம பேசுகிறதான காரியத்துல இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருந்தா, இந்த வார்த்தையை கொண்டு பேசியிருந்தா நீங்க விட்டு கொடுங்க. கர்த்தர் தாமே உங்கள் மூலமாய் அநேகருக்கு உங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.